திறந்த மேனியில 39 அடியில Kala Bhairavar அப்படியே திறந்த மேனியில் நிற்பார்
ஆமா, ராஜகோபுரம் தான் இருக்கும் ஒவ்வொரு கோயில்லையும்.
எல்லா கோவிலையும். ஆனா ராஜகோபுரத்துக்கு பதிலாக திறந்த மேனியில பிரம்மாண்டமா ரொம்ப அற்புதமான சாந்தமா காட்சி கொடுத்து வரவங்களுக்கு ஒரு சக்தியை கொடுத்து காட்சி கொடுத்துட்டு இருக்காரு.
இங்க அது இல்ல. ஆ.
இந்த கோயிலை சுத்தி மேல மண்டபத்துக்கு மேல பிரகாரம் பாத்தீங்கன்னா மீதி 62 பைரவர் தான். நீங்க உள்ள கால் வச்சா கணபதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 64 பைரவர் தான் இங்க பிரதானமே. நம்ம கோவிலே பாத்தீங்கன்னா பிரதானமே பல தெய்வங்கள் வச்சு வழிபாடு இல்லை, ஒன்லி பைரவர் மட்டும்தான். அந்த பைரவர் தான் 39 அடி.
ம்.
அது ஒரு பெரிய மிராக்கிளோட சொல்லலாம். அந்த சிலை அமைச்சது சிமெண்ட் மாதிரிதான் தோற்றம் இருக்கு. பட் சிமெண்ட் பஞ்ச லோகத்துல கம்பியில அப்படியே முடிச்சு மேல ஒயிட் சிமெண்ட் பண்ணி மேல பிளாக் பெயிண்ட், அதனால தத்ரூபமா காட்சி கொடுத்துருப்பாரு. கால் வச்சு பாருங்க. எல்லா மக்களுக்கும் நான் சொல்றது, கால் வைங்க, வச்சு பைரவரை தரிசனம் பண்ணி பாருங்க. மாற்றத்தை நீங்களே உணர்வீங்கிறதா என்னுடைய வார்த்தை.
Thennaka Kasi என்னும் புண்ணிய திருத்தலத்தில் உன்னடி நாடி வந்தோம் என் பைரவா.